அண்மையில் tamil வார இதழ் ஒன்றில் வெளியாகிய செய்தி தொடர்பில் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் அறிக்கையொன்றினூடாக பதில் வழங்கியுள்ளார்.
மத்திய அரசாங்கத்துடன் வடக்கு மாகாண சபையை ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் இந்தியாவும் மேற்குலகும் அழுத்தங்களை கொடுத்திருப்பதாக சில செய்திகள் வெளிவந்துள்ளதாகவும் மேலும் வடமாகாண சபை தனித்து செயற்படுவதை மேற்கூறியோர் விரும்பவில்லை எனவும் குறித்த வார இதழில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடும் நடைமுறை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சி.வி. விக்னேஸ்வரன் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண சபையை மத்திய அரசாங்கத்துடன் ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்று அனைத்துலக சமூகமும் அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் குறித்த வார இதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊடகங்கள் உண்மையையும் பொய்மையையும் கலந்து வெளியிடுவதற்கு மேற்படி கூற்றுக்கள் சிறந்த எடுத்துக்காட்டுகள் எனவும் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் மேற்குலக நாடுகளின் பிரதிநிதிகளை சந்தித்தமை உண்மை எனவும் தற்போதைய அரசாங்கத்தால் ஜனநாயகம் கொண்டு வரப்பட்டுள்ளதால் நிலைமை தற்போது சீரடைந்து விட்டது அல்லவா என கேட்டதும் உண்மை எனவும் மற்றைய தகவல்கள் உண்மையில்லை எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் மேற்படி கலந்துரையாடலுக்கும் தொடர்பில்லை எனவும் வடமாகாண முதலமைச்சரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு பிரதமர் தன்னை பொய்யர் என இந்திய ஊடகத்துக்கு கூறியதாகவும் தான் பிழை ஏதும் செய்யவில்லை எனவும் பொய் கூறவில்லை எனவும் வடமாகாண முதலமைச்சர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வடமாகாண சபை அபிவிருத்தி பற்றிய கலந்துரையாடலில் பங்கு பெற்ற பிரதமர் அழைத்த போது தான் அதனை ஏற்றுக்கொண்டதாகவும் பிற நாட்டு நெருக்குதல் அதற்கு காரணமில்லை எனவும் சி.வி. விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிற நாட்டு நெருக்குதல்கள் ஏற்பட்டிருந்தால் அந்த கலந்துரையாடலில் பங்கேற்காது இருந்திருப்பதாகவும் குறித்த வார இதழில் வெளியான செய்தி அரசாங்கத்துக்கு சார்பான ஒருவரின் கற்பனையில் உதித்த துணுக்கு எனவும் வடமாகாண முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதமருடனான கலந்துரையாடலின் போது தான் பல விமர்சனங்களை முன்வைத்தமை தொடர்பில் அனைவரும் அறிந்துள்ளதாகவும் வடமாகாண முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களை தலையாட்டிகளாகவும் பயந்தாங்கொள்ளிகளாகவும் அடிவரடிகளாகவும் சித்தரித்து பார்க்கும் ஊடகவியலாளர்கள் இதன் பின்னராவது தமது பிழைகளை தெரிந்து கொள்வார்களா எனவும் வடமாகாண முதலமைச்சர் தமது அறிக்கையில் வினவியுள்ளார். மேலும் மாதம் ஒரு முறை பிரதமரை சந்திப்பது நன்மைக்காகவே தவிர மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அல்ல எனவும் வடமாகாண முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உண்மையையும் பொய்யையும் கலந்து அவை இரண்டையும் உண்மை என்று கருதி ஜீரணிக்க வேண்டும் என எண்ணும் ஊடகவியலாளர்கள் தமது செய்திகளில் உண்மைக்கு மட்டும் இடம் கொடுத்து தமது கருத்துக்களை சுதந்திரமாக எந்த வடிவிலேனும் வெளியிட முன்வர வேண்டும் எனவும் வடமாகாண முதலமைச்சர் அறிக்கை ஊடாக கூறியுள்ளார்.